ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகள் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்கள் பெண்களையும் பலுகி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்களை கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்களை விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் தொண்ணூற்றி மூணாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம்.
தொண்ணூற்றி மூணாவது அத்தியாயம் அல்லுஹா முற்பகல். மொத்த வசனமே பதினொன்று தான். அல்ல அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். முற்பகல் மீது சத்தியமாக, மூடிக்கொள்ளும் இரவின் மீதும் சத்தியமாக. முஹம்மதே, உமது இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. இவ்வுலக இவ்வுலகை விட மறுமையே உமக்கு சிறந்தது. முஹம்மதே, உமது இறைவன் பிறகு முஹம்மதே உமது இறைவன் பிறகு உமக்கு வழங்குவான், நீர் திருப்தி அடைவீர். உம்மை அனாதையாக கண்டு அவன் அரவணைக்கவில்லையா? உண்மை வழி அறியாதவராக கண்டு வழிகாட்டினான். உண்மை உம்மை வறுமையில் கண்டு தன்னிறைவு பெற்றவராக்கினான். எனவே அனாதைகளை எனவே அனாதைகளை அடக்குமுறை செய்யாதீர், யாசிப்பவரை விரட்டாதீர். உமது இறைவனின் அருட்கொடையை அறிவிப்பீராக. அஷ் அஸ்ஸரஹ் அல்லாஹ் இன்சிராஹ் விரிவாக்குதல். தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயம் மொத்த வசனம் பதினெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால். உமது உள்ளத்தை நாம் விரிவாக்கவில்லையா? முஹம்மதே, உமது முதுகை முறித்து கொண்டிருந்த போ முறித்து கொண்டிருந்த உமது சுமையை உம்மை விட்டும் நாம் இறக்கவில்லையா? உமக்காக உமது புகழை உயர்த்தினோம். சிரமத்துடன் தான் எளியதும் உள்ளது, சிரமத்துடன் தான் எளியதும் உள்ளது. எனவே ஓய்வெடுத்ததும் தயாராகுவீராக, உமது இறைவனிடம் ஆசை வைப்பீராக. தொண்ணூற்றி ஐந்தாவது அத்தியாயம் அத்தீன் அத்தி. மொத்த வசனம் பதினெட்டு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அத்தின் மீது ஒலிவ மரத்தின் மீதும் சத்தியமாக, தூர்சீனின் மலையின் மீதும் சத்தியமாக, அபயமளிக்கும் இவ்வூரின் மீதும் சத்தியமாக, மனிதனை அழகிய வடிவில் படைத்தோம். பின்னர் அவனை இழிந்தவனா இழிந்தவனிலும் இழிந்தவனாக்கினோம். நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்தோரை தவிர அவர்களுக்கு முடிவு இல்லாத கூலி உண்டு. இதன் பின்னர் தீர்ப்பு நாளை உம்மால் எப்படி பொய்யென கருத முடியும்? தீர்ப்பளிப்போரில் அல்லாஹ் மேலான தீர்ப்பளிப்பவன் இல்லையா?
தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம் அல் அலக், கருவுற்ற சினைமுட்டை. மொத்த வசனங்கள் பத்தொம்போது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமான அல்லாஹ்வின் திருப்பெயரால். முஹம்மதே, படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக. அவன் மனிதனை கருவுற்ற சினைமுட்டையிலிருந்து படைத்தான். ஓதுவீராக, உமது இறைவன் கண்ணியமானவன். அவனே எழுதுகோலால் கற்றுக் கொடுத்தான். அறியாதவற்றை மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான். அவ்வாறில்லை, தன்னை தேவைகளற்றவன் என கருதியதால் மனிதன் வரம்பு மீறுகிறான். உமது இறைவன் இறைவனிடமே உமது இறைவனிடமே திரும்பிச் செல்லுதல் உண்டு. தொழுகை தொழும் அடியானை தடுப்பவனை பார்க்கவில்லையா? அவர் நேர்வழியில் இருப்பதையும் அல்லது இறையச்சத்தை ஏவுவதையும் அவன் பொய்யென கருதி அலட்சியம் செய்ததை நீர் கவனித்தீரா? அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா? அவ்வாறில்லை, அவன் விலகாவிட்டால் முன்னெற்றி பிடிப்போம். அது குற்றமளித்த பொய் கூறிய முன்னெற்றி. அவன் உமது அவன் தனது ச சபையோரை அழைக்கட்டும், நாம் நரகின் காவலர்களை அழைப்போம். எனவே அவனுக்கு கட்டுப்படாதீர், சஜ்ஜா செய்வீராக, நெருங்குவீராக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதுவும் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமி உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்று மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அதே போல் சில திக்ருகள் இருக்குது, அதை நான் தினந்தோறும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை நீங்கள் தினந்தோறும் பார்க்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையில் அதை செய்தீங்கன்னா, நடைமுறையில் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அது முக்கியமான விஷயங்களாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து தொடர்ந்து அதை ஓதுனீங்கன்னா மகஷர் மைதானத்தில் உங்களுக்கு நன்மை பெற்று தரும். இந்த துவாவை ஒருவன் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசியாவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலே மரணித்து விட்டால் அவன் சொர்க்கவாசியாவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த கலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனக்து வ அபுலக பிதன்பி நிஅமதிக அலைய வ அபுலக பிதன்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. நீயே என் எஜமான் இறைவா, நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. எனவே என்னை அருள் புரிவாயாக. உன்னை தவிர வன உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. ஓதிட்டு வந்து பேசிக்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதே போல் வந்து அனைத்து வகையான துன்பங்களின் போதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்காணும் துவாய் ஓதினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்சில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்சில் கரீம். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் சகிப்புத்தன்மையும் மகத்துவம் மிக்கவன். வானங்கள், பூமி, மகத்தான அரிசி ஆகியவற்றின் அதிபதியான அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அதே போல் சின்ன சின்ன திக்கர்கள் இருக்குது. அதை நம்ம ஓதுனோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும். நீங்கள் டெலீட் பண்ணிட்டு போனாலும் அதில் ஷோ பண்ணணும் அந்த இது அந்த மெசேஜ் எனக்கு தெரியும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு விட்றோம். கொஞ்ச நேரம் சரியா? உன்னை பேரை சொல்லி நீ உன் இதை பண்ணி நான் போட்டு விட்றேன். ம் உனக்கு ஒரு குடும்பம் இருக்கும்ல, உனக்கு ஒரு புள்ள குட்டியோ இல்லை உன் பொண்டாட்டி உன் புள்ள உனக்கு பெற்றவங்க உன் சொந்த பந்தம்லாம் இருப்பான்ல இருப்பாங்கள்ல. ஆ நீ சும்மா தனியாக வந்துட்ட உலகத்தில் என்ன குதிச்சு வந்துட்டியா? ஈசா நபி மாதிரி இயேசு மாதிரி வந்துட்டியா? இல்லை இல்லை, தனியாக வரல. ஒருத்தவங்க பெற்றிருப்பாங்களோ உனக்கு, இரு உனக்கு இரு, நான் வந்துக்கிறேன் வந்துக்கிறேன், கொஞ்சம் பொறு பொறுமையாக இரு. நீ டெலிட் பண்ணிட்டு போயிட்டா ஒன்றுமே தெரியாதா? நான் இப்போ ஷோ பண்ணி காட்டுறேன் பாரு, பேசாம இரு. ஒரு நிமிஷம் சரி வந்தா இதை முடிச்சுட்டு வரேன். அதிக நன்மைகளை பெற்று தரக்கூடிய சில திக்கர்கள். சுபஹான் அல்லாஹ், இறைவன் தூயவன். அல்ஹம்துலில்லா, பொருள் அல்லாஹுக்கே பு எல்லா புகழும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. இம் நான்கின் சிறப்புகள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். சுபஹான் அல்லாஹ் வபி ஹம்திகி, அல்லாஹை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். கடலின் நுரை அளவு பாவங்கள் மன்னிக்கப்படும். சுபஹான் அல்லாஹ் வபி ஹம்திகி சுபஹான் அல்லாஹுல் அலீம், அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன். மீசான் தராசில் அதிக கனம் உள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. ஆட்சியும் அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தீமைகள் அழிக்கப்படும். சைத்தான் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமாக அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. பன்னெண்டு வானவர்கள் இதை இறைவனிடம் கொண்டு செல்ல போட்டி போடும் அளவிற்கு நன்மை அதிகம். அல்லாஹ் அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹ் கசீரா வ சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி புக்கரத்தன் வாசீலா.
அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கின்றேன். இதற்கான இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறையர்கள் கிடைக்கின்றன. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர என் எவ்வித ஆற்றலும் சக்தியும் இல்லை. சொர்க்கத்தின் கருவூலங்கள். உன் லா இலாஹ இல் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் நாயன் இல்லை, நாயன் யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். சுபஹானல்லாஹ் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், எனவே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். அஸ்தோஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹ். அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு வேண்டுகிறேன், அவன் பக்கமே மீள்கிறேன். சதக்கல்லாஹுல் அலீம். என்னன்னா முடிஞ்சிச்சு இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்க்கிறான். அதே போல் இன்ஷா அல்லாஹ் ஒருத்தர் வந்தார், இப்போ வந்துட்டு என்னமோ எழுதி விட்டுருக்காரு. ஆமாம், விஜயலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மின்னு பேரை வச்சுக்கிட்டு யூஸ்லெஸ் தான். ம் ஓகே, யூஸ்லெஸ்ஸு, டேய் லூஸு, ம் கெட்ட வார்த்தை. அப்புறம் விஜயலக்ஷ்மி, ம் நல்ல விஷயம். அப்புறம் என்ன எழுதியிருக்காரு? பட்டட்டா பொட்டா அப்படி. ஆஹா ஆ சரி. உன்னை எவன் நம்ப சொன்னது? நீனே ஒம்பது பையன் மாதிரி நீனே வந்து எப்படி வந்திருக்க பாரு. என்ன நீ சொல்கிற? நீ நீனே எப்படி வந்திருக்க? ம் என்ன பேர் வச்சுட்டு வந்திருக்க? பொம்பளை பேர் வச்சுக்கிட்டு வந்திருக்க நீனு. ம் நீனே ஆம்பளை தேடுற பயலாக இருக்க. ம் சரியா இல்லையா? நீ ஒரு ஆம்பளையாக இருந்துக்கிட்டு பொம்பளை பேர் வச்சுட்டு வந்திருக்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நீ ஆம்பளை தேடுற பையன் நினைக்கிறேன், அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவனாக இருப்பான்னு நினைக்கிறேன். சரியா இல்லையா? இந்தமாரி ஐடியா போட்டுக்கிட்டு உள்ளே வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசிட்டு போகிற. நீ குடும்பஸ்தனாக இருந்தேன்னு வச்சுக்க, அது உன் பொண்டாட்டிக்கிட்டேயும் இருக்குது, உன் பிள்ளைகிட்டையும் இருக்குது, சரியா இல்லையா? உங்கள் அம்மாக்கிட்டேயும் இருக்குது. நீ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உன் குடும்பத்தில் யார் யார்கிட்டலாம் இருக்குன்னு நீ உனக்கே தெரியும். எல்லாட்டையும் இருக்குது, எல்லாட்டையும் போய் பாரு, சரியா இல்லையா? இங்கே வந்துக்கிட்டு இந்தமாரி விஷயங்கள் எழுதுறியே, ம் நீ இப்படி எழுதிட்டா நாங்கள் வந்து நொடிஞ்சு போயிடுவோமா? இல்லை கேட்குறேன், இல்லை நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ இது எழுதுனதுனால எனக்கு ஏதாவது நடக்க போதா? இல்லை நான் ஏதாவது செஞ்சுக்க போகிறேன்னா? இல்லை எனக்கு ஏதாவது க கௌரவம் குறைஞ்சிருமா? எழுதுகிற உனக்கு தான் குறையும். நீ கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாக இருக்கலாம், சரியா இல்லையா? ஆனால் இந்த விஷயத்துக்காக நீ கண்டிப்பாக அனுபவிப்ப. கண்டிப்பான முறையில் நீ எழுதின கையை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உன்னை பார்த்து கொள்ளுவான். அல்லாஹ்விடம் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்றேன். நீ எழுதிட்டு போனி இல்லை இந்தமாரி விஷயங்களை, கண்டிப்பான முறையில் அல்லாஹ் உன்னுடைய கைகளையும் கால்களையும் உன்னை எழுதுன அந்த கண்களையும் கண்டிப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் இதை விட்டுறேன். டெய்லி நான் வந்து இரவு நேர தொழுவ தொழுகிறேன். அந்த இடத்துல உன்னை உன்னுடைய விஜயலட்சுமியா விஜய் விஜயலட்சுமி அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிற உனக்காக நான் துவா செய்வேன். கண்டிப்பான முறையில் நீ நாசமாக போகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பான முறையில் நான் துவா செய்வேன். நான் செஞ்சதை இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயத்தை நீ அனுபவிக்கும் போது நீ என்னை நினைக்கணும், என்னுடைய ரப்பை நினைக்கணும். கண்டிப்பான முறையில் நீ எழுதின கையும் உன் கண்களும் இந்தமாரி பே ஃபேக் ஐடி போட்டுக்கிட்டு வந்து மற்றவங்களுடைய விஷயங்களில் வந்து க இந்தமாரி எழுதுகிற விஷயங்களை ஃபஸ்ட்டு நீ விடணும். அதுக்கு கண்டிப்பான முறையில் நான் இரவு நேர தொழுவு தொழுதுன்னு என்னுடைய ரப்பு என்னுடைய அல்லாஹ் கண்டிப்பான முறையில் கேட்பவர்கள் கொடுப்பானான், அந்த விஷயங்களை கொடுப்பானான். அந்த நேரத்தில் அந்த மூணு மணிக்கு எழுந்திரிச்சு தொழுவாங்க தூக்கத்தை விட்டுட்டு. அப்போ அந்த நேரத்தில் உனக்காகவே கண்டிப்பான முறையில் இந்தமாரி நாய்ங்களுக்காகவே, நாயின்னு கூட சொல்லக்கூடாது, ஜந்து நீ எல்லாம் ஜந்துக்களுக்காகவே கண்டிப்பாக நம்ம கையேந்தி நீ அந்த துக்கத்தை அனுபவிக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ் அந்த ரப்பையும் என்னையும் நீ நினைக்கணும். நீ இதுக்கப்புறம் இதுமாரி எழுதி எழுதவே கூடாது. உன் கையே விளங்கிடணும், விளங்காமல் போயிடணும். உன் கண்ணு விளங்காமல் போயிடணும், உன் நீனு விளங்காமல் போயிடணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக கண்டிப்பான முறையில் நான் துவா செய்வேன், சரியா இல்லையா? உனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா நீ இதெல்லாம் எழுதிருக்கல, போய் பாரு, போய் அங்கே இருக்குது, சரியா இல்லையா? ம் யூஸ்லெஸ். நான் யூஸ்லெஸ்ஸு யூஸ்லெஸ் இல்லை, அது எனக்கு தெரியும். என்னுடைய கடமை நான் என்ன விஷயத்தை நான் பரப்பிக்கிட்டு இருக்கேன். அதை கேட்கறது நான் யோக்கியம் யோக்கியம் இல்லாத என்னுடைய அல்லாஹ் அறிஞ்சவன். நான் யோக்கியனாவே இல்லைன்னாலும் நான் நன்மை தானே ஏறுறேன். உன்னை வாடா வந்து இது பண்ணுற இல்லை வாடி அப்படின்னு சொல்கிறேன்னா ஒன்றுமே கிடையாது. நான் நன்மையை தான் ஏவுறேன். அப்போ நான் நன்மையை தான் பேசுகிறேன், நன்மையை தான் ஏவுறேன். உனக்கு ஏதாவது கெடுதல் சொன்னேன்னா, கெடுதல் கேட்டேன்னா, கெடுதல் கூப்பிட்டேனா ஒன்றும் கிடையாதுல்ல. அப்போ தேவையில்லாத விஷயங்களை வந்து இந்தமாரி பொதுத்தளத்தில் நீ எழுதுறதுனால இன்ஷா அல்லாஹ் உனக்காக கண்டிப்பாக நான் இரவு நேரத்தில் கையேந்தி உன்னை நாசமாக்கி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் அந்த விஷயத்தை செய்வேன். இதுக்காக செய்யலாம், பிரச்சனை இல்லை. பாதிக்கப்பட்டவன் கண்டிப்பான முறையில் அதே அளவுக்கு உன்னை பாதிப்பு அடக்கி வைக்கணும். அப்போ தான் நீ அதை பற்றி உணர்வ. இல்லைன்னா இந்தமாரி விஷயங்களை கண்ட இடத்துல போய் எழுதிக்கிட்டு உட்காந்துருப்ப. உண்மையாக நீ அனுபவிக்கும். நான் கிரீன் ஷாட் இதை எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு கண்டிப்பான முறையில் உன்னை வந்து சோசியல் மீடியாவில் போட்டு விட்றேன். அவ்வளோ துமுறாயிடுச்சு உனக்கு, ஏண்டா? ஆ ஈஸியாக எழுதி கடந்து போயிடலாம் பத்தி நீ. ம் விட்டுருவோன்னு நினச்சியா? இல்லை இல்லை டேய், சோசியல் மீடியாவில் வந்து இறங்கியிருக்கோம்னா நாங்கள் சும்மா அப்படியே சொம்பையாக உட்காந்துருப்போம்னு நினச்சிக்க? ஏண்டா பயந்துட்டு ஓடிடுவாங்க ஐயோயோ அப்படின்ட்டு. ஏண்டா ஏண்டாவா ஏண்டியோ, நீ யாரை வேணாலும் இருந்துக்கோ. ம் நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா இருந்தீங்கன்னா இல்லை இல்லை ம் சாதாரண நினச்சிட்டு தானே நீ கலந்து போயிடுவோன்னு நினச்சேன் நீ. ஆ இந்த வாரம் இரு உனக்கு. உன்னையெல்லாம் உன்னையெல்லாம் விடவே விடாது தம்பி. இந்த வாரம் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இந்த பாரு எடுத்து வச்சிருக்கேன் பாரு, இந்த எடுக்க போகிறான். ம் நீ எனக்கே வந்து நீ இது பண்ணிட்டு விட்டுற நீனு. ம் அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஏண்டா ம் ம் மொத்தம் நாலு மெசேஜ் போட்டிருக்கான். ம் நீ ஏன்டா எழுதுறன்னு சொல்லி நீ வருத்தப்படாமல் இருக்கணும், வருத்தப்படணும். நீ ஏன்டா நம்ம இங்கே போய் எழுதிட்டோம் இப்படி அப்படின்னு இன்ஷால்லா நீ வருத்தப்படணும். நீ அந்த வருத்தத்தை வந்து மறுபடியும் இந்த இதில் நீ தெரிவிக்கணும். இந்த இதில் நான் அப்படி செஞ்சிருக்கக்கூடாது நீ தெரிவிக்கணும், நீ மன்னிப்பு கேட்கணும். அதுக்காக நான் வந்து வெயிட் பண்ணுவேன். உன் பேர் என்ன? விஜயலட்சுமியா? நீ ஃபேக் ஐடி யாரை வேணாலும் இருந்துக்கோ. இன்ஷால்லா உனக்காக நான் இரவு நேர தொழுவை தொழுது அதில் உனக்காக நான் கையை ஏந்தி உன்னைய வந்து நாசமாக்கி நீ அதுக்கு வருத்தப்பட்டு நீ கண்டிப்பாக இந்த இந்த இதில் வந்து நீ வந்து மன்னிப்பு கேட்கணும். நீ நீ எழுதிட்டு ஓடிட்டியோ இருக்கியா எனக்கு தெரியாது, அது நல்லா அறிஞ்சவன். இன்ஷா அல்லாஹ் நீ வந்து உனக்கு இருக்குது, உனக்கு கண்டிப்பாக இருக்குது. மறைமுகமான ஞானம் படைத்தவன் அல்லாஹ் மட்டும்தான். நீ யார் எவரும் எனக்கு தெரியவே தெரியாது. உண்மையாக நீ யார் எவரும் எனக்கு தெரியாது. அந்த மறைமுகமாக நடக்க விஷயங்கள் அல்லாஹ்வே அறிந்தவன், அவன் ஒருவனே அறிந்தவன். அவன் உன்னை நாசமாக்கி நீ அது நாசமாகும். நீ நீ நாசமாவி நீ வந்து இங்கே மன்னிப்பு கேட்கணும். இதே லைவில் இதேமாரி இறைவன் பாதை நான் டெய்லியும் போடுவேன். இந்த இறைவன் பாதையில் வந்து இதே ஃபேக் ஐடியில் வந்து நீ மன்னிப்பு கேட்கணும். அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இது எனக்கு கொள்கடா. இது நீ யார், நீ ஆம்பளையா பொம்பளையா எனக்கு தெரியாது. ஆனால் நீ இதில் வந்து மன்னிப்பு கேட்கணும். நான் ரப்புக்கிட்ட வேண்டி மன்றாடி கண்டிப்பான முறையில் உன்னை இதில் நான் எழுத வைப்பேன், நீ மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன்னை நீ நாசமாக்க விட மாட்டான். நீ அந்த அளவுக்கு நீ தும்முறையிலே இந்த புனித மாதத்தில் வந்து நீ ஈஸியாக வந்து எழுதிட்டு போயிட்டு நீ அந்த அளவுக்கு இந்த இதை நான் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் தொகுத்து ரீல்ஸில் போடுவேன், டிக்டாக்கில் போடுவேன், இன்ஸ்டாகிராமில் போடுவேன், ஃபேஸ்புக்கில் போடுவேன், என் யூடியூப்லேயே போடுவேன், ஷார்ட்ஸில் போடுவேன். நீ என்ன நீ என்ன நீ என்ன நினச்சிக்கிட்ட நீ நீ அடா ஏன் ஈஸியாக கடந்து போயிடுவேன் நினச்சியா நீனு? உனக்கு இருக்குது, உனக்கு இருக்குது. நீ மன்னிப்பு கேட்குன்றாங்க வந்து நீ நீ கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்துட்றேன் உன்னை. நானா நீ நான் பார்க்குறேன்டா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்கிட்ட இதன் பொறுப்பு ஒப்படைக்கிறேன். நீ கண்டிப்பாக நம்ம ஊரில் இதே ஐடியில் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். நீ கேட்காம மட்டும் கடந்து போயிடலாம்னு நினச்சிடாத, உனக்கு கேட்க வைப்பேன் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் பாதிக்கப்பட்ட துவா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் உனக்கு இருக்கு இது வரோம்.